அண்ணன் அடிக்கடி சொல்றது மாதிரி இன்சூரன்ஸை ரொம்ப முக்கியமாக சொல்லுவாங்க அண்ணன்.
இந்த மே தின விழாவிற்கு கலந்து கொண்டு சிறப்பித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற என்னுடைய மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் டாக்டர் அவர்களே, மற்றும் இதற்கு முன்னால் பேசி சென்ற நல்ல கருத்துக்களை கூறிய நம்முடைய முன்னாள் நகர்மன்ற தலைவர் சகோதரர் ஜவஹர் பாபு அவர்களே, இந்த இணைய விழாவினை வரவேற்பு நிகழ்த்திய அன்பு சகோதரர் குமார் அவர்களே, மற்றும் எனக்கு முன்னால் பேசிய பொறியாளர் சங்கத்தினுடைய தலைவர், கட்டிட தொழிலாளர் சங்கத்தினுடைய தலைவர் குபேந்திரன் சார் அவர்களே, மற்றும் எனக்கு பின்னால் நல்ல பல கருத்துக்களை கூற இருக்கின்ற நம்ம சங்கத்தினுடைய ஆலோசகருமாகிய அன்பு சகோதரர் அறிவழகன் அவர்களே, இங்கே வரவேற்புரை அதாவது நன்றி உரையாற்ற இருக்கின்ற செயலாளர் வைத்தியநாதன் அவர்களே, மற்றும் உங்கள் அனைவரையும் இந்த மாநில அளவிற்கு உயர்த்தி சென்ற அன்புக்கும் பாசத்திற்கும் உரிய கருணாநிதி அவர்களே, மற்றும் என்னுடைய உடன்பிறவா சகோதரர்கள் அனைவருக்கும் அனைவருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒற்றுமையே அதாவது கூட்டுறவே நாட்டு உயரும் என்று சொல்வார்கள். கூட்டுறவு அதாவது நீங்கள்லாம் ஒற்றுமையாக இருந்தால் தான் ஒரு கூ அந்த அமைப்பானது ஒரு ஒரு வெற்றியை பெற முடியும். அந்த வகையில் பார்க்க நீங்கள் வெற்றி பெற்ற மனிதர்கள். ஏனென்றால் நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருடங்கள் இருபத்தி ஏழு மெம்பர்கள் மட்டும் தான் இருந்தாங்க. நானும் அந்த கூட்டத்தில் இருந்திருக்கேன். அந்த இருபத்தி ஏழு மெம்பர்கள் வச்சுட்டு இன்றைக்கி எழுபத்தொம்பது மெம்பர்களாக இருக்கீங்கன்னா அது உங்களுடைய வளர்ச்சியை தான் காட்டுது. அதையும் மீறி இந்த கட்டடங்கள் அமைகிறது இருக்க அது பெரிய விஷயம். அது யாருக்குமே கட்டடம் அமைகிறது ஒரு எளிதான விஷயம் இல்லை. கட்டடம் கட்டி பார்த்தா தான் தெரியும், கல்யாணத்தை பண்ணி பார்த்தா தான் தெரியும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கட்டடத்தை கட்டும் பொழுது இதற்கு உறுதுணையாக இருந்த நமக்கு நம்மளுடைய முன்னாள் நகர்மன்ற தலைவர் அண்ணன் விஸ்வநாதன் அவர்களை மறக்க முடியாது. ஏனென்றால் அவர் உண்மையிலேயே நண்பர் இருக்கின்றார், இவரெல்லாம் இந்த கூட இருந்து அவரோடு இருந்ததுனால இந்த உங்களுக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் என்று கருதி அந்த ம நம்ம கனமாத முதலியார் அவர்களிடம் குருமானி அதாவது அவரிடம் எடுத்து கூறி இந்த இடத்த தர முடியாதுன்னு சொல்லிட்டாரு. ரொம்ப போராடி இந்த இடத்த வாங்கி கொடுத்தாரு. இப்போ அதே நேரத்தில் பார்க்கும்போது அவர் நிச்சயமாக மறக்க முடியாது. அவருடைய படத்தை இந்த உங்களுடைய அலு-, அலுவலகத்தில் வைக்கணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் அவர்தான் உங்களுக்கு ஆணித்தரமாக அந்த கட்டடத்தை உருவாக்கியவர். இந்த ஒரு கட்டடம் மட்டும் இருக்கக்கூடாது. நீங்க எல்லாம் கட்டட பொ-, பொறியாளர்கள் எல்லாம் வச்சிருக்கிறீங்க. இதுக்கு மேலேயும் ஒரு தளங்களை எழுப்பணும். நீங்க அந்த மேலேயும் ஒரு தளத்தை எழுப்பி இடம் வர மெம்பர்களுக்கெல்லாம் இடம் இல்லாமல் இருக்கு. இப்போ அடுத்தடுத்து வருகின்ற காலத்தில் வந்து இட பற்றாக்குறை ஏற்படும். இந்த வெளியில் உட்காந்துருக்காங்க எல்லாரும். அது மாதிரி இல்லாமல் வேலை இது மேலே வி-, அபிவிருத்தி அடையணும் என்று இந்த தருணத்தில் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் வழக்கறிஞர் முறையில் கூறிக்கொள்கின்றேன். நம்முடைய தமிழக அரசானது இன்றைய தினம் நலவாரியங்களுக்கு அதிகமாக தொழிலாளர்களுக்கு வந்து அதாவது விருப்ப, ஓ-, அதாவது வி-, விபத்து காப்பீடு, அதே நேரத்தில் விபத்தில் ஏற்படுபவர்களுக்கு காப்பீடு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடு-, கொடுத்திருக்கின்றது. ஏன்னா அடையாள அட்டை இருந்தால்தான், நீங்கள் சங்கத்தில் உறுப்பினராக இருந்தால்தான் அந்த பலன்களை அனுபவிக்க முடியும். அந்த பலன் நமக்கும் போய் சேரும், நம்முடைய குடும்பத்துக்கும் போய் சேரும். அந்த வகையில் பார்க்கும்போது எல்லாருமே உறுப்பினர் சேராதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, வெளியில் இருக்கிறாங்க. அவங்களையும் நீங்கள் இந்த மின் அமைப்பு தொழிலாளர்கள் வந்து ரொம்ப பேர் மெம்பராக சேராமல் இருக்காங்க. எனக்கு எல்லாம் தெரியும். சில பேர் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க, கேட்டால் நான் எந்த சங்கத்தையும் இல்லைங்கிறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நீங்களும் உங்கள் நண்பர்கள்ட்ட சொல்லி உங்களுடைய, உங்களுடைய ஜூனியர்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அவங்களெல்லாம் சங்கத்தில் வந்து இணைக்கிறதுக்கு நீங்கள் பாடுபட வேணும். ஏன்னா இது ஒரு சங்கமானது ஒரு ஒரு வா-, நமக்கு மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கைக்கு முக்கியமானது. மேலே இன்சூரன்ஸுங்கிறது வந்து இது இல்லாமல் குரூப் இன்சூரன்ஸ் இருக்குது. குரூப் இன்சூரன்ஸ் ஒரு ஒவ்வொருவரும் இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பது ரூபா கூட போட்டால் போதும். அதை வந்து குரூப் இன்சூரன்ஸ் வந்து நம்மளுடைய அதை இடைப்பட்ட காலத்துலையும் சரி, விபத்து காலத்துலையும் சரி, இறந்த காலத்துக்கு பிறகு குடும்பத்திற்கும் சரி நிச்சயமாக உறுதுணையாக இருக்கும். கருணாநிதியை திரும்ப திரும்ப கேட்டுக்கிறேன், நீங்கள் மாநில அளவுக்கு இந்த சங்கத்தை உயர்த்தினீங்க. கருணாநிதி இதையும் நீங்கள் வந்து குரூப் இன்சூரன்ஸ் நிச்சயமாக நீங்கள் செய்யணும். வருஷம் வருஷம் இதை சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் அதில் வந்து சில குறைவு எல்லாரும் வந்து விரும்பி சேர்றதில்லை. நிச்சயமாக ஒரு சிறு தொகை தான், அது பின்னால் பலன் எப்படி இருக்குன்னா நம்ம இல்லாத நிலைமை. ஏன்னா நீங்கள் ஆபத்தான தொழிலில் இருக்கிறீங்க, எதற்கு யாருக்கு வேணால் எது நடக்கலாம். அது அண்ணன் சொல்லுவாங்க எப்போதுமே, டாக்டரு மின்சாரமாக ஒன்று, இதுதான் டாக்டரும் நீங்களும் ஒன்றுன்னு, எப்போ வேணாலும் சாக்கடிக்கும். அதே நேரத்தில் அந்த ஆபத்தான தொழிலில் ஈடுபடுறவங்க வந்து நம்ம பாதுகாப்பாகவும் இருக்கணும். இந்த பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு வந்து நீங்கள் இன்சூரன்ஸ்லாம் பண்ணணும் நீங்கள் என்று கேட்டுக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி வருகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அ- அண்ணன் ஜெயவீர பாண்டியனுக்கு சங்கத்தின் சார்பாக சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அண்ணனுடைய அன்பு வேண்டுகோளுக்கு இணங்கி முன்னாள் கௌரவ தலைவருடைய புகைப்படம் நமது சங்க அலுவலகத்திலே.